முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, ஒரே ஒரு டாஸ்க்ல மொத்த டீலக்ஸ் ரூம் ஆடி போயிட்ட. சாரி, டீலக்ஸ் ரூம்னு சொல்லக்கூடாது, அன்பு கேங்குன்னு சொல்லணும். அன்பு கேங் மொத்தமா ஆடி போச்சு. அந்த ஒரு டாஸ்க்ல Diwagar அடிச்ச அடியில பூரா பயிலுமே கலங்கி போயிட்டு, ஆஹா நம்ம குரூப்பிசம்லாம் எக்ஸ்போஸ் ஆகுதே, நம்ம ஒன்னா இருக்க விஷயம் வெளியே வருதே, நம்ம ஒன்னா நமக்குள்ளே ஓட்டு போட்டு எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கோங்கிற விஷயம் வெளியே வருதேன்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு பூரா பயத்திலே சுத்திட்டு இருக்குது. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தசையில உட்காந்து Diwagar பார்த்து புலம்பிட்டு இருக்கு. Diwagar கூட இதுக்கப்புறம் பேசக்கூடாது, அவர்கிட்ட பெருசா கான்வர்சேஷன் வச்சுக்க கூடாது, என்ன விஷயம்னாலும் என்னன்னா என்னன்னு கேட்டுட்டு போயிடணும், மற்றபடி எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மொத்த டீமுமே மாத்தி மாத்தி ஒவ்வொரு இடத்துல உட்காந்து புலம்பிட்டு இருக்குது. முக்கியமா நம்ம எஃப்ஜேயும் சபரி அவர்களும் பெட்ரூம்ல உட்காந்து ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. இவர்கிட்ட போய் நம்ம ஏதாவது பேசி புரிய வைக்கலான்னு பார்த்தா இவர் எதேதோ பேசிட்டு இருக்காரு. அவருக்கு புரியும்னு பார்த்தா எதுவுமே புரிய மாட்டேங்குது. ஆனா எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுதான் பண்றாரு, தெரிஞ்ச இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, என்னன்னே பண்ண அப்படின்னு சொல்லி எஃப்ஜே கேட்கறான். அதுக்கு சபரி என்ன சொல்றாருன்னா, ஒண்ணுமே பண்ண முடியாதுடா, அவர் வந்து ஒரு இதை நிற்கிறாரு, அவர் இதுதான் கரெக்ட்னு சொல்லி ஒரு விஷயத்த பேசுறாரு, நாம போய் அதுல எதுவுமே பேச முடியாது, நீ பேச போனா ஒன்னதான் போட்டு அடிப்பாரு, அதனால நம்ம வந்து பேசாம இருக்கிறதே நல்லது, நம்ம பாட்டு தள்ளி இருப்போம், என்னன்னா என்ன அப்படிங்கிறதுல இருப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒரு விஷயத்த புலம்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த அந்த இடத்துல சொல்றாங்க. அது வந்து சபரி சொன்னதை நானே ஏத்துப்பேன். என்னன்னா, அவங்க அந்த வீட்டுக்குள்ள ஒரு விஷயத்த சொல்றாரு, இந்த வீட்டுக்குள்ள நான் மட்டும் தான் என்னோட நடிப்பு திறமையெல்லாம் காமிச்சிட்டு இருக்கேன், மக்களுக்கு என்னோட நடிப்பு திறமையை காமிச்சு பயங்கரமா இது பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு. என்னத்த பெருசா நடிக்கிறாரு இவர், இவரெல்லாம் நடிகர்னா வெளியே பலாயிரம் பேர் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஏங்கிட்டு இருக்கான், ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சிராதான்னு சொல்லிட்டு தவிச்சிட்டு இருக்கான். அவனெல்லாம் என்ன சொல்லுவீங்க, எப்படி இப்படி ஒரு கிடைச்ச வாய்ப்பை எப்படிலாம் யூஸ் பண்றாங்க பாருங்க, இப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சபரி அவர்கள் சொல்றாங்க. அது உண்மை தானே. வெளியே எத்தனை பேரோ அந்த ஆக்டிங்கை பழகி நிறைய கிளாஸ் போய் நிறைய சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒன்று ஒன்று விஷயமா அப்படி பண்ணி பண்ணி மேலே வந்து ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சிராதா, தனக்குள்ள இருக்க திறமையை வந்து வெளியே காமிச்சிட முடியாதான்னு சொல்லிட்டு பல பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் தூக்கி கையில கொடுத்துருக்காங்க. பட் எல்லாமே டிஆர்பிக்கு தான். நம்ம என்ன நம்ம என்ன நினைக்கிறோம், பிக் பாஸ் ஷோக்குள்ள வர்ற எல்லாருமே அவங்களுக்கான டேலண்ட்டை காமிக்க போறாங்க, அந்த டேலண்ட்டை வந்து இந்த ஷோ வந்து வெளியே எடுத்து கொடுக்க போது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். பட் அதெல்லாம் கிடையாது. இந்த ஷோ அவங்களுக்கு தேவையான டிஆர்பியை மட்டும் தான் தேடுதே தவிர மற்றபடி அவங்க வந்து எந்த ஒரு டேலண்டான பர்சனுமே நம்ம கிட்ட வந்து தூக்கி கொண்டு கொடுக்க போறது இல்லை. அதை தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் தண்ணி பழத்தை பத்தி இப்படி பேசிட்டு இருக்காங்க. அப்ப எஃப்ஜே ஒரு விஷயம் சொல்றான், என்னன்னா வெளியே இருந்த மாதிரியே தான் உள்ளே இருக்காருன்னு, வெளியும் இப்படியே தான் பண்ணிட்டு இருந்தார், இப்படியே தான் ஒருத்தரை பத்தி நெகட்டிவா பேசிக்கிட்டு ஏதாவது ஒன்று கத்தி கத்தி வீடியோ போட்டுக்கிட்டு இதே தான் பண்ணிட்டு இருந்தாரு. வீட்டுக்குள்ள வந்து இப்போ வீட்டுக்குள்ள இருக்க அறுபது கேமரா முன்னாடி பண்ணிட்டு இருக்காரு, என்னத்தை பண்ண சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே பேசிட்டு இருக்கான். ஸோ எல்லாருமே கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பயப்படுறாங்க மீன்ஸ் எதுக்குன்னா, அவர்கிட்ட போய் ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா அவர் டக்கு டக்குன்னு வார்த்தையை விட்டு வெடிச்சு ஒரு மாதிரி அந்த இடத்த ஒரு மாதிரி குப்பை காடா மாத்திடுறாரு. இப்போ நேற்று நீங்க கவனிச்சிருப்பீங்க, ரம்யா அவர்கள் சண்டைக்கு போறாங்க, ரம்யா ஒரு கட்டத்தில் வார்த்தையை விடுறாங்க, இவர் உடனே டக்குன்னு உனக்குலாம் அந்த தராதரம் கிடையாது, உன்னோட தராதரமே இப்படித்தான் அப்படின்னு மாதிரி வார்த்தையை விடுறாரு. அதுக்கு டக்குன்னு போயிட்டு Sabari அவர்கள் ஃபைட் பண்ணுவாங்க. அந்த பக்கம் இருந்து பார்த்தா எஃப்ஜி வருவாங்க, இந்த பக்கம் இருந்து பார்த்தா கனி அவர்கள் வருவாங்க. ஸோ இங்க இந்த குரூப்பிசம் தெரிஞ்சுட்டா, ஏன்னா ரம்யானா ரம்யா தான் சண்டை போடணும், ரம்யாக்காக நான் அவளோட அண்ணன், அவ என்னோட தங்கச்சின்னு சொல்லிட்டு சபரி போறான். சபரி போனோடனே சபரி என்னோட அண்ணன்னு சொல்லிட்டு எஃப்ஜே போறான். எஃப்ஜே போனோடனே எஃப்ஜே வந்து என்னோட தம்பின்னு சொல்லிட்டு கனி அவர்கள் போறாங்க. இந்த மாதிரி கூட்டமா சேர்ந்து குடும்பமா சேர்ந்து அட்டாக் பண்ணும்போது நீங்கெல்லாம் கூட்ட குடும்பமாடா அப்படின்னு சொல்லிட்டு மக்களே கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மக்களே கண்டுபிடிச்சு ஆ குரூப்பா சேர்ந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க என்னன்னு சொல்லிட்டு மக்கள் தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. பட் தண்ணி பழம் மேல நிறைய தப்புகள் இருக்கு. நேற்று வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு, த தகுதி தராதரம்னா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியாங்க தராதரம்னா இப்படியாங்க, கூகுள் பண்ணுங்க, தராதரம்னா என்னன்னு சொல்லிட்டு கூகுள் பண்ணுங்க, தகுதினா என்னன்னு சொல்லி கூகுள் பண்ணுங்க. இந்த ரெண்டு வார்த்தையுமே எந்த சுச்சுவேஷன்ல யூஸ் பண்ணா எதை குறிக்கும் அப்படின்னு சொல்றது அதையும் கூகுள் பண்ணி பாருங்க, நல்லா தெரியும். சும்மானாச்சும் சொல்லலாம் தராதரம்னா இதை தான் மீன் பண்ணும், தகுதினா இதை தான் மீன் பண்ணணும். எல்லா வேர்ட்ஸுமே எந்த சுச்சுவேஷன்ல யூஸ் பண்றோமோ அதை பொறுத்து அதுக்கு ஒரு மீனிங் இருக்கும். ஓகேவா? அதை முத புரிஞ்சுக்குவாங்க. எந்த இடத்துல யாரை பார்த்து எப்படி பேசுறாரு அதை பொறுத்து தான் அந்த வார்த்தைக்கான அர்த்தமே இருக்கும். அதே தெரியாம நேற்று தண்ணி பழம் வந்து வெளியே உட்காந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோன்னே அதை பல பேர் தூக்கிட்டு வந்து இங்க பாருங்க தண்ணி பழம் வந்து அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாரு, சும்மா நீங்க வந்து மிஸ் இன்ஃபர்மேஷன் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் முட்டிட்டு இருந்தாங்க. நீங்களே போய் கூகுள் பண்ணுங்க, நான் சிம்பிளா சொல்றேங்க, நீங்களே போய் கூகுள் பண்ணுங்க தராதரம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விவரமா கூகுளே உங்களுக்கு கொடுக்கும். எந்த இடத்துல எப்படி பேசினா அதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறது அதுவே கொடுக்கும், பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? சும்மா உட்காந்து தண்ணி பழத்தை மாத்தி பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அதை தூக்கிட்டு வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காதீங்க. ஸோ மொத்தத்தில் இப்போ அந்த அன்பு கேங் லைட்டா கலங்கி போய் தான் இருக்கு. ஏன்னா நம்ம நம்ம கனியக்காலாம் இப்போ பெருசாக பேசுறதே இல்லை. கனியக்காக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம எதாவது பேச போனா ஒரு மாதிரி பட்டு அடி அடிச்சிட்டு இருக்கேன். பட் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு ப்ரோ. கனியக்கா எனக்கு தெரிஞ்சு இந்த சாட்டர்டே சண்டேல சேதனங்கிட்ட வச்சு செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இன்னைக்கான எபிசோட்ல தரமான சம்பவம் இருக்கு. இன்னைக்கான எபிசோட்ல தரமான சம்பவம் இருக்கு. என்ன ப்ரோ டாஸ்க் ஆன் ரெடினா? நோ, இன்னைக்கு வீட்டுக்குள்ள டாஸ்கே கிடையாது. ஒரே ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் மட்டும் தான் இருக்குது, வேற டாஸ்கே கிடையாது. இன்னைக்கு பிக் பாஸ் எல்லாரையும் கூட்டு உட்கார வச்சு அந்த ஒஸ்ட் பெஸ்ட் செலக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கூட்டு உட்கார வச்சு வச்சு செய் செய்யின்னு செஞ்சு காரி எல்லாரும் மூஞ்சிலே துப்புறாராம். உங்களை மாதிரி ஒரு கேவலமான போட்டியாளர்கள் நான் பார்த்ததே கிடையாது. இந்த சீசன் மாதிரி இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சீசனும் போரிங் சீசனாக இருந்ததில்லை. அந்த அளவுக்கு கன்றாவியா கொண்டு போயிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக ஒரு போரிங் சீசன் சொல்றாரு, ஓப்பனாக சொல்ல முடியாதுல்ல, போரிங் இல்லை, போரிங்னு சொல்றதை விட ஒரு ஒரு மாதிரி குப்பை காடான சீசன் சொல்லலாம். ஓகேவா? நிறைய குப்பை காடு தான், நிறைய குப்பை தான் ஒரு மாதிரி உள்ள சுத்திட்டு இருக்கு. அந்த வகையில் ஒரு போரிங் சீசன், இந்த மாதிரி ஒரு சீசன் நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு வச்சு செய்யறாப்புல போல. அது மட்டும் இல்லாமல் ஒஸ்ட் பெஸ்ட் வந்து செலக்ட் பண்ணலன்னு கேள்விப்பட்டேன். ஒஸ்ட் பெஸ்ட் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டாம், நீங்கள் ஒன்றுமே பிடுங்க வேண்டாம், கிளம்புங்க, உங்களோட ட்ரெஸ்ஸே நான் கொடுத்து விட்டுறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு போல. வச்சு இன்னைக்கு செய்யறாப்லையா, நீ வச்சு செய்யறாரு போல. ஏன்னா இன்னைக்கு டாஸ்க் இருந்திருக்கணும் நியாயப்படி. ஏன்னா நேற்று அந்த டாஸ்க்கு மூணாவது ரவுண்டு வைக்கும்போது அவர் கடைசி ரவுண்டுன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா வீக்லி டாஸ்க்கு பொறுத்தவரைக்கும் அன்னைக்கு டேக்கு அதுதான் கடைசி டாஸ்க்குன்னா அவர் அனௌன்ஸ் பண்ணும்போது இதுதான் கடைசி டாஸ்க்குன்னு அனௌன்ஸ் பண்ணிடுவார். வீக்லி டாஸ்க்குக்கான கடைசி டாஸ்க் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுவார். பட் நேற்று பார்த்தீங்கன்னா அப்படி அனௌன்ஸ் பண்ணல. நேற்று வந்து மூணாவது ரவுண்டுன்னு சொல்லி தான் அனௌன்ஸே பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் நினைச்சேன் நாலாவது ரவுண்டு இருக்கும்னு சொல்லிட்டு.
ஏதோ பிளான் பண்ணியிருந்திருக்காங்க. பட் நேற்று அந்த வெறும் அந்த பவுல் டாஸ்க்ல அந்த அளவுக்கு மாற்றி மாற்றி அடிச்சு வார்த்தைகளை விட்டு ஒரு மாதிரி குப்பைக்காடை ஆக்கிட்டாங்கல்ல, அதில் பிக் பாஸ் வெறுத்துட்டாரு போல. ஏன்னா அந்த டாஸ்க் அப்பவே கவனிச்சிருப்பீங்க, அந்த மனுஷன் அந்த டாஸ்க் அப்பவே ஒரு மாதிரி ஒரு மாதிரி நொந்து தான் பேசினாப்புல பிக் பாஸ், வெறுப்பாய் தான். ஸோ அந்த வகையில் மனுஷன் அன்னைக்கு வச்சு காரி துப்பிட்டு நீங்கள் ஒன்றுமே செலக்ட் பண்ண வேண்டாம், இந்த டாஸ்க்கை நான் இதோட முடிச்சுக்கிறேன், உங்கள் ட்ரெஸ்லாம் உங்களை வந்து சேரும், நீங்கள் போட்டுட்டு சுற்றுங்க, என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கழுவி ஊற்றிட்டு போயிடுறாப்புல போல. அதுக்கப்புறம் நைட் எனக்கு தெரிஞ்சு ஸ்பான்சர் டாஸ்க் வைக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், இன்னைக்கு அந்த எபிசோடில் பெருசாக எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது உங்களுக்கு தேவைதான் ப்ரோ. பிக் பாஸை மதிக்கவே மாட்டேங்கானு ப்ரோ, எனக்கே கஷ்டமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி சீசன்லலாம் இந்த லிவிங் ஏரியாவுக்கு பிக் பாஸ் கூப்பிட்டா இவங்களாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இதுக்கு முன்னாடி போட்டியாளர்கள் யோசிச்சு பாருங்களேன், லிவிங் ஏரியான்னு கூட்டோன்னே டபா டப்பான்னு ஓடி வந்து லிவிங் ஏரியாவில் அப்படி அமைதியாக உட்காந்துருப்பாங்க. ஏன்னா பிக் பாஸ் கூட்டிருக்காரு, பிக் பாஸ் பேசுவாருன்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்துருப்பாங்க. அந்த அந்த ஒரு ரெண்டு செகண்ட் அமைதி இருக்கு தெரியுமா, அது நமக்கே திக்கு திக்குன்னு இருக்கும், நமக்கு திக்கு திக்குன்னு இருக்கும், உள்ள இருக்க எல்லாருக்குமே அதுக்கு மேலே திக்கு திக்குன்னு இருக்கும். ஐயோ என்ன சொல்ல போறாரு, ஏது சொல்ல போறாருன்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோட இருப்பாங்க. அது பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பட் இவன் என்ன பண்றாரு தெரியுமா, இப்போ பிக் பாஸ் லிவிங் ஏரியான்னு கூப்பிட்டா வர்றதுக்கே பத்து நிமிஷம் ஆகுது. ஏன்னா அவன் எங்கெங்கெல்லாமோ சுத்திட்டு இருக்கான், பிக் பாஸ் மதிக்கிறது இல்லை. அப்பதான் எவனோ ஒருத்தன் கஞ்சை ஊற்றி குடிச்சிட்டு இருப்பான், ஆ அப்படின்னு குடிச்சிட்டு இருக்கான். அப்போ வர்றதுக்கே பத்து நிமிஷம் ஆகுது. வந்த பிறகு இங்கே உட்காந்துட்டு சைலண்டா இருப்பான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, சைலண்டா இல்லாம வந்து உட்கார்ந்தோடனே மாமே என்ன மாமே என்ன மச்சான் என்ன மச்சான் மாப்பிள்ளை அது என்னாச்சு மாப்பிள்ளை அவன் இப்படிதான் மாப்பிள்ளை அப்படின்னு மாதிரி பேசிட்டே இருக்கானு. இப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி முன்னாடி பிக் பாஸ்ல இப்படி பார்த்துருக்கீங்களா? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பிக் பாஸ்ல எப்பவுமே பிக் பாஸ் அந்த ரெண்டு செகண்ட் கேப் போட்டு மொத்த வீடியோ சைலண்ட் பண்ணி ஒரு பயங்காட்டி தான் பேச ஆரம்பிப்பார். இப்போ பிக் பாஸ் தான் பயப்படுறாரு, இன்னொரு பத்து நிமிஷம் பேசாம விட்டா அவனை பாட்டு கலைஞ்சு போயிருவான்லன்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்படிதான் பண்றானு. பிக் பாஸ் வந்து பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கேப் விட்டா அதுக்கேட்டல ஒருத்தன் மாமா என் டீ குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். இதுக்கு முன்னாடி சீசன்ல அப்படி கிடையாது. இதுக்கு முன்னாடி சீசன்ல ஏதாவது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பிக் பாஸ் பேசிட்டு இருக்கும்போதோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்த கோவமா கன்வே பண்ணிட்டு இருந்தாலோ பேசிட்டு இருக்கும்போது இடையில ஒரு சின்ன கேப் விடுவார். அந்த கேப் தான் இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பயமுறுத்தும். அந்த கேப் விடும்போது எல்லாரும் அமைதியா இருப்பாங்க, மொத்த வீடு அமைதியா இருக்கும், எப்படி இப்படி அமைதியா உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ரிட்டன் பிக் பாஸ் பேசுவார். ஓகேவா, ஒரு ஒரு சின்ன கேப் விட்டு பேசுவார். பட் இப்போ என்னன்னா இந்த மாதிரி சின்ன கேப் விட்டா இவனை எந்திரிச்சு போயிடுறான். இருங்க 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 கேப்டன் நான் தண்ணி குடிச்சாரு, இருங்க கேப்டன் நான் கக்கூஸ் போயிட்டாருன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். இந்த மாதிரி பிக் பாஸை மதிக்கவே மாட்டேங்கானு. ஸோ அதனால் இன்னைக்கு வச்சு செய்கிறதா கேள்விப்பட்டேன், காரி துப்புறாரு போல, வச்சு செஞ்சு தள்ளுறா போல போல. ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு சம்பவம் இருக்கு, இன்னைக்கு சம்பவம் இருக்குது. சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன், சாட்டர்டே சண்டே தண்ணி பழத்துக்காகட்டும் எல்லாரையுமே வச்சு சேர்ந்தனே தனித்தனியாக அடித்தா மட்டும்தான் வரப்போகிற நாட்களில் கண்டென்ட் நல்லாயிருக்கும். இல்லாட்டினா வரப்போகிற நாட்களில் கண்டென்ட் கன்றாவியாக போயிடும். ஆல்ரெடி ஆல்ரெடி கண்டென்ட் அப்படி தான் போயிட்டு இருக்குது கன்றாவியா. ஸோ வரப்போகிற நாட்களில் காப்பாற்றணும்னா சாட்டர்டே சண்டேல தயவுசெய்து பிடிச்சி போட்டு அடியடின்னு அடிங்க, எல்லார் தப்பையும் உடைங்க. முக்கியமாக இந்த தகுதி தராதரம்னு சொல்கிறவன், இந்த வினோத் மாதிரி ஆட்கள், இந்த மார்க்கிங் பண்ணிட்டு சுற்றுற ஆட்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அடிங்க. இப்போ எஃப்ஜே கூட எவ்வளோ பரவாயில்லன்னு தோணுது. அவங்க கூட யாராவது சண்டைக்கு வந்தால் அதை அம்ம அமைதியாக ஒரு மாதிரி சைலண்டாக டீல் பண்ணிட்டு போகிறான். அந்த வினோத் இருக்கார, நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா கடுமையாக மார்க் பண்ணிட்டு இருக்காரு உட்காந்து. ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பான வழியில் போயிட்டு இருக்காரு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு இதை பற்றி உங்களுக்கான கருத்து சொல்லிட்டு மறக்காம Kamal போடுங்க.